வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதகம் வந்து, அதாவது இது ஒரு ஆண் ஜாதகர். இவர் வந்து இவரோட கேள்வி என்னன்னா, வெளிநாட்டு தொழில்ல முன்னேற்றம் உண்டா? இதான் இவருடைய கேள்வி. இந்த ஜாதகத்தையும் இப்ப போன தடவை பண்ண மாதிரி ரெண்டு முறையில நம்ம ஆய்வு பண்ண இருக்கிறோம். ஒன்று வந்து பாரம்பரியம், இன்னொன்று வந்து ALP முறையிலையும் பண்ண போறோம். சரிங்களா? இப்ப இந்த முதல்ல இந்த ஜாதகருடைய லக்னம் வந்து மேஷ லக்னம். லக்னத்திற்கான அதிபதி செவ்வாய் ரெண்டுல இருக்கிறாங்க. அப்ப ஜாதகருடைய குணநலம் எப்படி இருக்கும்னா, அதாவது வருமானம் தேடணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் அதிகமா இருக்கும். சரிங்களா? குடும்பம் சார்ந்த எண்ண ஓட்டம் அதிகமா இருக்கும். இப்ப செவ்வாய் வந்து சந்திரனோட சேர்ந்த மாதிரி இருக்காரு. இந்த இடத்துல இந்த ரிஷபத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரெண்டு முறையில ஆய்வு பண்ண போறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ செவ்வாய் சந்திரனோட இருக்கிறாரு. அப்ப சந்திரன் இந்த இடத்துல ஆட்சி, அதோட இந்த செவ்வாய் இருக்கிறதுனால இந்த ஜாதகர் வந்து நல்ல ஒரு அந்த வருமானம் தேடுற விஷயங்கள் இதெல்லாம் நல்லா ஒரு வளர்ந்த நிலைக்கு வருவாரு அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. இவருடைய வயது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 65 வயது இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் இவர். சரிங்களா? இப்போ வந்து இவருடைய கேள்விக்குள்ள நம்ம போயிடுவோம். ஸோ ஜாதகருடைய இயல்பு வந்து எப்படின்னா, ஒரு வருமானம் தேடுறது, குடும்பம் சார்ந்த சிந்தனை, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிறது, அது சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அதிகமா இருக்குங்கிறது நல்லா தெரிய வருது. இப்போ இவருடைய 10ஆம் பாவம் போயிடுவோம் நம்ம. இப்போ இந்த லக்னத்திற்கு 10ஆம் பாவம்ங்கிறது இங்கே இந்த மகரம், இந்த மகரம் அதற்கான அதிபதி சனி பகவான். அவர் 8ஆம் வீட்டுல இருக்கிறார். அப்போ அதாவது விருச்சிகத்துல இருக்கிறார். இந்த லக்னத்திற்கு 8ல இந்த சனி பகவான் இருக்கிறார். சரி, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் வந்து இந்த இடத்துல இருக்கிறது, இந்த ஜாதகருக்கு வந்து 8ங்கிறது மறைவு ஸ்தானம், அதுல அதன் மூலமாக வருமானம். இப்போ 10ஆம் அதிபதி அதாவது 8ல இருக்கிறதுனால மறைமுகமான வருமானங்கள், இல்ல வெளிநாடு தொடர்பான வருமானங்கள், இதை நோக்கி மனம் இருக்குங்கிறது அது காட்டுறது. சரிங்களா? அதை சார்ந்த வருமானங்களை நோக்கி மனம் இருக்கும் அப்படிங்கிறது காட்டுது. இப்போ அடுத்தபடியாக இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பிரசண்டா போயிட்டு இருக்கிற தசா புக்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி தசா, ராகு புக்தி போயிட்டு இருக்கு. சரிங்களா? அப்ப அந்த சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல உட்கார்ந்து தசை நடத்துறாரு. இந்த ஜாதகருக்கு 8ஆம் இடத்துல தசை நடத்துறாரு. 10க்கும் 11க்கும் அதிபதி சனி பகவான் 8ல தசை நடத்துறாரு. அதே போல ராகு புக்தி, ராகு எங்க இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க இருந்து பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6, 6ஆம் வீட்டுல ராகு இருக்கிறார். அப்ப ராகு இருக்கிற இடம் வந்து 6ஆம் வீடு. அப்போ என்ன என்ன பாவங்கள் இங்க வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் 8ஆம் இடத்துல 10க்கும் 11க்கும் அதிபதி 8ஆம் இடத்துல தசை நடத்துறாரு. அவர் வாங்கின சாரம் வந்து கேட்டை, புதனோட சாரம் வாங்கினதுனால இவருக்கு வந்து புதன் வந்து 3க்கும் 6க்கும் அதிபதி இந்த லக்னத்திற்கு. ஸோ அப்ப இந்த பாவங்கள்லாம் இங்க இயங்கும் பாவங்கள்லாம் மாறுது. அதே போல ராகு பகவான் இங்க 6ஆம் வீட்டுல அதே போல செவ்வாயோடைய சாரம் வாங்கி இங்க தசை நடத்துறாரு, சாரி மன்னிக்கணும், புக்தி நடத்துறாரு. அப்ப செவ்வாய் வந்து பார்த்தோம்னா 2 1 8, சரிங்களா? 2 1 8. அப்போ இங்க பார்த்த இயங்கும் பாவங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறப்ப 6 8, சரிங்களா? இதெல்லாம் இயங்குது, நல்லா இயங்குது. 8ஆம் பாவம் நல்லா இயங்குது. இப்ப ஜாதகர் மனம் கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு அப்படி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த வயதிலும் இந்த ஜாதகருக்கு இருக்கிறதுக்கான காரணங்கள் இந்த நிலைப்பாடு தான். இந்த சனி தசை ராகு புக்தி அவருக்கு அந்த எண்ண ஓட்டத்தை கொடுக்குது, சரிங்களா? சரி, இப்ப இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இது என்ன கேள்வினா, அதன் மூலமா வெளிநாட்டின் மூலமாக வருமானம் ஈட்டி அது வந்து அந்த வருமானம் நல்லா பெருகி நல்ல முறையில வருமாங்கிறது அவரோட கேள்வியா இருந்தது. இப்போ இந்த ராகு புக்திங்கிறது இவருக்கு நவம்பர் 2025 வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இருந்தது. அடுத்தபடியா நம்ம அடுத்து வரக்கூடிய புக்தியும் நம்ம கன்சிடர் பண்ணணும். அது குரு புக்தி, சரிங்களா? அதை பார்த்து தான் நம்ம அந்த பலன் சொல்லணும். இப்ப அந்த குரு பகவான் சொல்லி பார்த்தோம்னா இந்த லக்னத்திற்கு மேஷத்திற்கு 9க்கும் 12க்கும் அதிபதியாகி எங்க இருக்கிறாரு? அவர் வந்து 7ஆம் வீட்டுல இருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து அதாவது இந்த லக்னத்திற்கு 7ஆம் வீட்டுல இந்த குரு பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிற அமைப்பு வர்றதுனால அவர் வாங்கின, அதாவது இந்த குரு பகவானுடைய இதை பாக்குறப்ப அவர் வாங்கின சாரம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப எகெயின் இவரும் செவ்வாயோடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு. ஸோ அகெயின் 2 1 8 அதுவும் இயங்குது இந்த இடத்துல. ஸோ 8ஆம் பாவம் திரும்ப திரும்ப இயங்குது, 12ஆம் பாவம் விரயம் சார்ந்த விஷயங்களும் சேர்ந்து இயங்குறதுனால இந்த ஜாதகருக்கு வெளிநாடு சம்பந்தமான தொழில்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும், அந்த கிளைண்ட்டை நம்பலாமான்னு அவர் ஒரு கேள்வி கேட்டாரு. ஸோ கொஞ்சம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், அந்த தசா புக்தி அந்த மாதிரி இருக்கு அவருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இந்த வயதிலும் இந்த ஜாதகருக்கு இந்த எண்ண ஓட்டம், தொழில் செய்ய வேண்டும், வருமானம் ஈட்ட வேண்டும்ங்கிற எண்ண ஓட்டம் இந்த சனி பகவான் கொடுக்கிறாரு. இந்த தசா முழுக்க அப்படிதான் இருக்கும். ஆனா சிறிது கவனமாக இருக்க வேண்டும் அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அப்படின்னு இவருக்கு வலியுறுத்தப்பட்டது. இது வந்து நம்ம பாரம்பரிய முறையில இவருக்கு பலன் சொல்லப்பட்டது. இப்ப நம்ம ஏஎல்பிக்குள்ள போயிடுவோம். இப்ப இந்த ஜாதகருக்கான ஏஎல்பி அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ இங்க அதாவது இந்த துலாம் வீட்டுல ஏஎல்பி போயிட்டு இருக்கு. ஏஎல்பின்னு பார்த்தா ஏஎல்பிக்கான அதிபதி யாருன்னு பார்ப்போம். இப்ப இந்த ஏஎல்பிக்கான அதிபதினு சொல்லி பாக்குறப்ப சுக்கிரன், அவர் இந்த ஏஎல்பிக்கு 11ஆம் வீட்டுல இருக்கிறாரு. அது நல்ல அமைப்பு. அவர் வாங்கின, அதாவது இங்க போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி விஷாகம், சரிங்களா? அந்த விஷாகம்ங்கிறப்ப அந்த குரு எங்க இருக்கிறாருன்னா இங்கே இருக்கிறாரு. நல்லா இருக்கு, இந்த அமைப்பு நல்லா இருக்கு இப்போ அப்படிங்கிற மாதிரி வருது. சரி, இவரோட கேள்வி தொழில் சம்பந்தமான கேள்வி ஏஎல்பி முறையிலும். இப்போ இதுல பார்த்தோம்னா 10ஆம் பாவம் அப்படின்னு பாக்குறப்போ இந்த கடக லக்னம் வரும். கடகத்திற்கான அதிபதி இந்த சந்திரன், இந்த 10ஆம் பாவத்துக்கான அதிபதி இந்த சந்திரன் வந்து எங்க இருக்கிறாருன்னா அதாவது இந்த ஜாதகத்துல ஏஎல்பிக்கு 8ல இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ 10ஆம் அதிபதி 8ல. அதனாலதான் எகெயின் இங்கேயும் பார்த்தோம்னா ஏஎல்பி முறையிலையும் பார்த்தோம்னா இவருக்கு வெளிநாடு தொடர்பான தொழில் பண்ணணுங்கிற எண்ண ஓட்டம் அதனாலதான் அதிகமா வருது. அது கூட வந்து 2க்கும் 7க்கும் தொடர்புடைய செவ்வாயும் சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ ஒரு கூட்டு தொழில் மாதிரி அதை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த வருமானம் ஈட்டணுங்கிற எண்ணம் இப்போ இருக்கு. இதெல்லாம் ஓகே. ஏஎல்பி முறையிலையும் இப்போ 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து அவருக்கு அந்த எண்ண ஓட்டங்கள் இருக்கு. அதை சார்ந்த விஷயங்கள் இப்போ வந்து விசாகம் 2 நடக்குது, குரு இங்க இருக்கிறாரு, ஓகே, இப்போ பரவாயில்ல இவருக்கு. அடுத்தபடியா விசாகம் 3ம் நல்லபடியாக ஓரளவு இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து விசாகம் 4 இங்கே வரப்போ இந்த குரு பகவான் இந்த லக்னத்திற்கு 12க்கு போயிடுவாரு. அப்போ வந்து அமைப்பு வந்து அவ்வளோ சாதகமா இல்லை. ஸோ அதனால எப்பயுமே இவர் கொஞ்சம் அந்த வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள்ல முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறது இந்த 2 முறைகள்ல பார்க்கிறப்பையும் தெளிவா தெரியுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருமானம், அதாவது அந்த தொழில் தொடங்கலாம், பட் ஆனா வருமானம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனத்தோட இருக்கணும் அப்படிங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. மிக்க நன்றி. இந்த 2 முறையில பார்த்தது உங்க எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. பொறுமையோட பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், ஜோதிட ஆலோசனைகள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல வரக்கூடிய அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல முறையில ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. நன்றி.